அடுத்ததாக நமக்கு இருபத்தி ஏழுல பாரத பிரதமர் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வருகை தர உள்ளார். அதற்குண்டான சூழ்நிலைகளை உருவாக்கி ஒவ்வொரு பூத்துக்கும் ஒரு வேன் வரணும்னு சொல்லியிருக்கிறாங்க. மேக்சிமம் அதிகபட்சமாக நம்ம பகுதியிலிருந்து எத்தனை பேர் கொண்டு போக போகிறோம், எவ்வளோ பேரை பொதுமக்கள் திரட்டின்னு போக போகிறோன்றதை உட்காந்து பேசி முடிவு பண்ணி அதுக்குண்டான சூழ்நிலைகளை உருவாக்கணும். இதுதான் நான் உங்களிடையே விரும்பி வேண்டி கேட்டுக்கொண்டு இடத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக வந்திருக்கின்ற திருவண்ணாமலை வடக்கு மாவட்டத்தினுடைய துணைத் தலைவர் அன்பு சகோதரர் முனுசாமிஜி அவர்களே, இந்த கூட்டத்தை தலைமை பொறுப்பேற்று நடத்தி கொண்டிருக்கிற நகர தலைவர்களே, இங்கு குறுகிய காலத்தில் தகவல் சொன்னாலும் நிர்வாகிகள் பெருந்திரளாக கலந்து கொண்டமைக்கு நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நம்ம ஒரு இயக்கத்தில் பொறுப்பில் இருக்கிறோம். இன்னைக்கு எதிர்கட்சிகள்லாம் நம்மளை பார்த்து அஞ்சுகின்ற சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. அதாவது திராவிட இயக்கங்கள் இல்லாமல் தேசிய இயக்கத்திலையும் நம்மளை பற்றி சிந்திச்சு பய பயம் கலந்த ஒரு வார்த்தைகளை விடுகின்ற சூழ்நிலை உருவாக்கி இருக்காரு நம்முடைய பாரத பிரதமர். நம்ம அண்ணாமலைஜியினுடைய சுற்றுப்பயணம், சூறாவளி சுற்றுப்பயணம் ஒவ்வொரு நாளும் வெடிகுண்டு சரவெடியாக தான் வெடிச்சிட்டு இருக்கு. காரணம் நம்மளுடைய தொண்டர்களுடைய விடாமுயற்சி, செயல்திறமை, அவருடைய ஊக்கம், ஆக்கம் அத்தனையும் கட்சிக்கு வலிமை சேர்க்கிறதா இருக்குது. ஆனால் இது மட்டும் நமக்கு ஒரு வெற்றியை தேடி தருமானா நம்ம சிந்திக்கணும். அதாவது எதிர்கட்சி தலைவராக இருந்தால் காங்கிரசுடைய எதிர்கட்சி தலைவர் தலைவரில் இருந்த கே எஸ் அழகிரி சொல்லியிருக்காரு, நம்ம காங்கிரஸ் இயக்கத்தில் கூட ஐநூறு ரூபாய்க்கும் குவார்டருக்கும் பிரியாணிக்கும் வேலை செய்கிற தொண்டர்கள் தான் இருக்கிறாங்க. பாரதிய ஜனதா கட்சியில் அது போல தொண்டர்கள் இல்லை. அவங்க வீட்டில இருந்து தயிர் சாதம் கட்டிக்கிட்டு வந்து வேலை செய்யக்கூடிய உண்மை தொண்டர்கள் பாரதிய ஜனதா கட்சி பக்கம் இருக்கிறாங்க. அவங்களுடைய உழைப்பால் நிச்சயபட்சமா ஒரு நூத்தி ஐம்பது வாக்குகளை சேகரிக்கிற ஒரு சக்தியை நம்ம உருவாக்கணும். அதிகபட்சமா ஒரு பூத்துல முந்நூறு வாக்குகளை சேகரிக்கிற ஒரு சக்தி பா பூத்தா மாத்தணுமா, அது வெற்றி பூத்து. நம்ம பூத்து வெற்றி பூத்தா சக்தி வாய்ந்த பூத்தா என்பதை தீர்மானிக்கிற சக்தி கிளைத்தலைவருக்கும் அந்த கட்சியை அந்த பூத்துல இருக்கிற பார்வையாளருக்கும் ரெண்டு பேருக்கும் விடப்பட்டிருக்கிற சவால். ஆகையால கிளைத்தலைவரும் அந்த பூத்தினுடைய பார்வையாளரும் இணைஞ்சு வேலை செஞ்சு தன்னுடைய பூத்துல தாமரை சின்னங்களை வரையணும். அந்த பூத்துல குறைஞ்சது ஒரு முந்நூறு வாக்குகள் பெரு பெறுவதற்கு உண்டான முயற்சிகளில் ஈடுபடணும். இது ஒண்ணு நமக்கு இடப்பட்ட சவால்ல. அடுத்தது அவங்கவுங்க பூத்துல அவங்க வெற்றி முகத்தை தேடினாவே ஆட்டோமேட்டிக்கா எல்லாமே சட்டமன்றத்திலிருந்து பாராளுமன்றத்திலிருந்து அத்தனையுமே வெற்றி முகமா மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். இதுதான் கான்செப்ட், அரசியல் கான்செப்ட். நம்ம அரசியல்வாதியா இருந்து ஒரு விளம்பரத்துக்கும் போட்டோக்கும் பேனருக்கும் மட்டும் வேலை செய்தால் மட்டும் போதாது. நம்முடைய இடையில ஒரு சாதாரண ஒரு பொறுப்பாளர் இருக்கிறான்னா அந்த தெருவில் பிஜேபியில வளவன் நாவலவன் இருக்காருன்னா அந்த இடத்துல அப்பா நாவலனை மீறி அந்த பூத்துல யாருமே செயல்பட முடியாதுப்பா. அவன் சொன்னான்னா அந்த பூத்துல இரநூறு ஓட்டு விடும், முந்நூறு ஓட்டு விடும்ன்ற ஒரு சக்தியை நம்ம வளர்த்துக்கணும். நம்மளுடைய சொந்த இடத்துல நம்மளுடைய சக்தியை வளர்த்துக்கிறான்னா அவன் தான் உண்மையான தொண்டன், அவன் தான் உண்மையான அரசியல்வாதி. அதுக்குண்டான முயற்சிகள் நம்ம அத்தனை பேரும் ஈடுபடணும். வராதவங்களுக்கு இந்த தகவல் சொல்லணும். ரெண்டாவது, நம்முடைய ஒட்டுமொத்தமான உழைப்புகள் தியாகத்தின் அடிப்படையில் தான் இருக்குது. நம்ம இது வரைக்கும் செய்த தியாகங்கள் எல்லாம் அபரிமிதமானது தான். ஆனால் இனிமேல் வர தேர்தல் களத்தில் இருக்கும்போது நம்முடைய முக்கியமான பணிகள் இருந்தால் கூட அதை ஒதுக்கி வச்சுட்டு கட்சிக்காக தியாகம் செய்யணும் என்று இந்த நேரத்தில் உங்களை விரும்பி வேண்டி கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன்.
கொள்கிறேன். முதல்ல என்னை நான் அறிமுகப்படுத்திக்கிறேன். என் பேர் வந்து பார்த்தீங்கன்னா முனுசாமி. நான் திருவண்ணாமலை மாவட்டத்தில் வடமாவந்தல் அப்படின்ற ஒரு சிற்றூர்லேருந்து வரேன். நான் குறைஞ்சபட்சமாக வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நான்கு ஆண்டுகளாக இந்த பாரதிய ஜனதா கட்சியில் நான் பயணம் செய்து கொண்டு வருகிறேன். ரெண்டாயிரத்தில் நான் ஜாயின் பண்ணேன். கரெக்டாக பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரம். என்னுடைய ப்ரொஃபைல் எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் நான் என்னென்ன போஸ்டிங் அப்படின்றத நான் சொல்லியிருக்கேன். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன உறுப்பினராக தான் சேர்ந்தேன். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் நான் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வளர்ச்சி அடைஞ்ச மாதிரி வந்தது. அதுக்கப்புறமா தான் ஒன்றியத்தினுடைய கதவு அந்த மாதிரி சாத்திடுவாங்க, விசில் அடிப்பாங்க. வந்தாங்கன்னா அவங்க அட்டன்ஸ் எடுப்பாங்க. அவங்க மேலே யார் இருக்காங்களோ அவங்கள தவிர மொ மீதி பேர் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் தான் உட்காரணும். இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். புது நிர்வாகிகள் வந்திருப்பாங்க. அவங்க எப்படின்னா இப்போ மாவட்ட நிர்வாகிகள், மாநில நிர்வாகிகள், தேசிய நிர்வாகிகள் அவங்களாம் வருவாங்க. இப்போ நம்ம கொடுத்துக்கிற பணியை வந்து பார்த்தீங்கன்னா ஆய்வு செய்வதற்காக வந்து கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் மண்டல நிர்வாகிகள் வந்து கொஞ்சம் குறைவாக இருக்குது. போட்டிருக்காரு, அவரும் போட்டிருக்காரு ஒன் ப்ளஸ் ஃபிஃப்டீன். அதுக்கப்புறம் நாற்பத்தஞ்சு பேர் செயற்குழு உறுப்பினர். இப்போ முந்நூற்றி அறுபத்தொம்போது பேர் நம்ம மண்டலில் வந்து போடணும். பார்த்தீங்கன்னா அண்ணாமலையினுடைய அபார வளர்ச்சி. அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒவ்வொரு பூத்துலேயும் காரியகர்த்தர் கன்ஃபார்மாக இருக்கணும். உங்களுடைய பூத் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஆறுலேருந்து நூற்றி ஐம்பத்தோரு வரைக்கும் கரெக்டாக நாற்பத்தாறு பூத் இருக்குது. நாற்பத்தி ஆறு பூத்துலேயும் எவ்வளோ எவ்வளோ வாக்காளர் இருக்காங்க, ஆண் வாக்காளர் எவ்வளோ, பெண் வாக்காளர் எவ்வளோ. இப்போ கேட்டாங்கன்னா இவர் வந்து ஓன் பூத்து வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தஞ்சு. ஆனால் அவர்கிட்ட நான் கேட்கல, அவர்கிட்ட கேட்டேன்னா கேளுங்க, கேட்கல. பாஸ்கருடைய ஓன் பூத்து வந்து நூற்றி முப்பத்தி பண்ணணும். இவ்வளோ நேரம் பொறுமையாக இருந்து கேட்டவங்களுக்கும் நன்றி கூறி எனக்கு வாய்ப்பு அளித்ததற்கும் மிக நன்றி கூறி இடம் தாருங்கள்.
தலைமை.
தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் திரு பாஸ்கர நகர தலைவர் அவர்களே மற்றும் இந்த கூட்டத்தின் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்றிருக்கும் மா திருவண்ணாமலை வடக்கு மாவட்ட துணைத் தலைவர் திரு முனுசாமி அவர்களே மற்றும் நம்ம நகர மண்டல் மாநில மூத்த காரியகர்த்தர் திரு ஜி பிரகாஷ் ஜி அவர்களே, மாநில எஸ்டி பிரிவு செயலாளர் திரு சிவராம கார்த்தி மற்றும் பொதுச் செயலாளர் சரவணன் சுனில்குமார், பொருளாளர் கமலக்கண்ணன் மற்றும் அனைத்து நிர்வாகிகள் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, எனக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். நேற்று ஒரு நாள் தான் அந்த மீட்டிங்னு சொன்னாங்க. இவ்வளோ பேர் வந்ததுக்கு முதல்ல என்னை பாராட்டு. நீங்கள் வரலன்றது அந்த அடுத்த கட்டத்தை அது அது பேசலாம். ஆனால் இவ்வளோ பேர் ஒரு ஒரு நாளில் காலையில் மெசேஜ் போட்டு இவ்வளோ பேர் வந்ததுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை பாராட்டுகளை தெரிவிச்சுக்கிறேன். மற்றபடி சிறப்பு அழைப்பாளர் அண்ணா ஜி வி பிரகாசம் நிறைய பேசணும்னு தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
சப்கே சாத், சப்கே விகாஸ், சப்கே பிரயாஸ், சப்கே விஸ்வாஸ். அனைவரும் இணைவோம், அனைவரும் ஒன்றுபடுவோம், அனைவரும் முயற்சிப்போம், அனைவரும் வெற்றி பெறுவோம். இதுதான் வந்து தாரக மந்திரம். அந்த மந்திரத்தை பயன்படுத்தி தான் அனைவரும் இந்த அஹ், செயல்படுத்தி கொண்டிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் மகளிருக்கு இடஒதுக்கீடு கொடுத்திருக்கிறாரு பாரத பிரதமர் நரேந்திர மோடி. இந்த சபையில் ஒரே ஒரு இரண்டு மகளிர் இருக்கிறாங்க. ஆனால் வரப்போகும் காலத்தில் அனைத்துல பாதி மகளிர் வந்து அமரதான் போகிறாங்க. அது எல்லாரும் பார்க்க தான் போகிறோம். அதனால் மகளிருக்கு இடஒதுக்கீடு வந்து மசோதா வந்து கேபினெட்டில் பில் பாஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்காக அவங்க கைத்தட்டல் கொடுத்துருக்காங்க. First nation, second is party, third self. இதனுடைய நம்ம பாரதிய ஜனதா கட்சியின் இந்த இந்த கொள்கைகளை வந்து நம்ம பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். அதனால தான் இந்த அளவுக்கு வளர்ச்சி ஏற்பட்டிருக்கிறது. அதுக்கப்புறம் ஒரு சின்ன தாழ்மையான வேண்டுகோள்.
முதல் முறையா முதல்ல உங்க எல்லாருக்கும் நான் நன்றி சொல்லியிருக்கேன். ஏன்னா என் மண் என் மக்கள் ஆற்காடு சட்டமன்றம் வெகு சிறப்பாக அனைத்து நிர்வாகிகளும் ஒருங்கிணைந்து தேசிய, மாநில, மாவட்டம், மண்டல நிர்வாகிகள், கிளை தலைவர்கள் மற்றும் தாமரை சொந்தங்கள் அனைவரும் வந்து ஒரு மனதோட மணி பதினொன்று பன்னெண்டு மணி வரைக்கும் கஷ்டப்பட்டு எல்லாமே பொதுமக்களை திரட்டி நம்ம பண்ணதுக்கு முதல்ல வந்து எல்லாருக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் மண்டல தலைவராக. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா நம்மளுக்கு எலெக்ஷன் வந்து இன்னும் ஒரு ரெண்டு மாதம் தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இதில் பத்து நாள் பாஞ்சு நாள் வந்து போயிட்டே இருக்குது. தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா மீட்டிங் நடந்துட்டு தான் இருக்குது. ஒரு ஒரு நாளைக்கும் ஒன்று ஒன்று மாநில தலை மாநில கோவிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு நாள் வாட்ஸ்அப்பில் ஒரு ஒரு லிஸ்ட்டும் கேட்டுட்ருக்காங்க. மாநில லிஸ்ட்டு, மாவட்ட லிஸ்ட்டு, மண்டல நிர்வாகி லிஸ்ட்டு, அணிப்பிரிவு நிர்வாகி லிஸ்ட்டு, புதுசாக போட்டாங்களா இல்லையா, அடுத்து அடுத்து ஒன்று ஒன்று பூத்து லெவலில் பூத்து கமிட்டி முடிக்கல, கிளை கமிட்டி முடிக்கல, இந்த மாதிரி எல்லாமே ரெடி பண்ணிகிட்ருக்கு. குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா நம்மளதில் முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு பேர் மண்டல் நிர்வாகிங்க மட்டும். இதில் குறைஞ்சபட்சம் இப்போது நம்ம புதுசாக அண்ணாமலை வந்து பா அண்ணாமலைஜி வந்து போனதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது பேர் கிட்டத்தட்ட கட்சியில் இணைஞ்சிருக்காங்க. முதல்ல அதுக்கு முதல்ல கிளாப் பண்ணுங்க.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா புது புது நிர்வாகிங்க வந்துட்டு இருக்காங்க, பொறுப்புக்கு புது புது நிர்வாகிங்க வந்திருக்காங்க. அப்படின்னு பார்க்க போனால் இவங்க ஒரு நகர செயலாளராக நாளைக்கு வந்து இவங்களை அறிமுகப்படுத்துறாங்க. ராம்சேகர் அவருடைய மனைவி அவங்க. அடுத்து இந்த நாற்பது நாற்பத்தஞ்சு நாளைக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா தொடர்ந்து மீட்டிங் இருக்கும், தேர்தல் நேரம், சட்டமன்றம் தேர்தல் அலுவலகம் அடுத்து இன்னும் ரெண்டு மூணு நாளில் ஓப்பன் பண்ண போகிறாங்க. அடுத்து பணிகள் அதிகமாக இருக்குது, அதுக்கான பொறுப்பாளர்களும் நம்ம நியமிச்சிருக்கிறோம். தொடர்ந்து வேலைகள் இருக்கும், கஷ்டம் இருக்கும். முடியாதவங்க அப்படின்னா தயவுசெய்து சொல்லிட்டு பிரிவில் துணைத் தலைவர் செயலாளர் இருக்காங்க, மண்டல நிர்வாகி கம்பல்சரி வேலை இருக்கும் எல்லாருக்குமே. மண்டல தலைவருக்கும் மண்டல செயலாளர், மண்டல துணைத் தலைவர், செயலாளர், பொதுச் செயலாளர் எல்லாருக்கும் ஓடணும். நான் அங்கே இருக்கிறேன் எங்கே இருக்கிறேன் அப்படின்னு சொல்ல முடியாது. நீங்கள் சொல்கிறதெல்லாம் புரியும். வேலை வெட்டி இல்லையா அப்படின்னு சொன்னால் நானும் அப்படி தான் இருக்கிறேன். எல்லாருக்கும் பிரச்சனைகள் இருக்குது. மாநிலத்திலேருந்து சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னா, பூத்து முடிச்சாகணும், கம்பல்சரி பிஎல்ஏ செக் பண்ணணும். அடுத்தது வந்து ஏடிஎம்கே டிஎம்கே அவங்க எப்படி இருக்காங்கன்னு தெரியும். அவங்கள நம்ம மோதிட்டு இருக்கோம். அவங்க கூட ஃபைட் பண்ணி நீங்கள் தனியாக நிற்கிறோம். நீங்கள் என்ன கள நிலவரன்றது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். இதை நான் வந்து சொல்லணுன்றது அவசியமே கிடையாது. இன்னும் ஒரு மூணு நாளில் முக்கிய புள்ளிகள் எல்லாம் வந்து கட்சியில் இணைய போகிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம மாநில தலைவர் சொல்லியிருக்காரு. ஆனால் நம்ம அதை மாதிரி சொல்லும் போது இருக்கிறவங்க உங்கள் பதவியை நீங்கள் ஏன் கரெக்டாக தக்க வச்சுக்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரியல. நான் ஏதாவது கேட்டால் ஏதாவது உங்களுக்கு மனக்குறை இருந்தால் தாராளமாக ஃபோன் பண்ணி இதுதான் பிரச்சனை, இதுதான் மண்டல தலைவரால் இது பிரச்சனை இருக்குன்னு சொல்லி தாராளமாக சொல்லுங்கள். எதுவாக இருந்தாலும் சொல்கிறதுக்கும் நாங்கள் இருக்கோம், கேட்கறதுக்கும் நாங்கள் இருக்கோம். இல்லை எங்கள் மூலியம்னா மா மேலே பொறுப்பில் இருக்கிற மாநில பொறுப்பில் இருக்கிறாங்க, மாவட்ட பொறுப்பில் இருக்காங்க, எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். எல்லாரும் ஒத்துழைச்சு பண்ணாதான் ஆற்காடு சட்டமன்றத்தை வெற்றி பண்ணிட்டு பாராளுமன்றத்தை நம்ம கண்டிப்பாக ஒரு ஓட்டு வங்கியை நம்ம காமிக்க முடியும். கூட்டணி கட்சி கொடுத்தாலும் இதே மாதிரி எல்லாரும் ஒத்துமையாக வேலை செய்யணுன்ட்டு என் தாழ்மையான கருத்து. நன்றி, வணக்கம்.